அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மாநகரம் டி ஆனந்தன் நாடக அமைப்பாளர். இன்று ஆடி மாதம் முப்பத்தி ஓராம் தேதி வெள்ளிக்கிழமை பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐந்தாம் வெள்ளி. இன்று ஆரணி அடுத்த படவேடு ரேணுகாம்பாள் ஆசீர்வாதத்தில் அனைத்து மக்களும் சந்தோஷமாக இருக்கணும், குடும்பத்தோட சேமமாக இருக்கணும். இன்று எந்தெந்த நாடக மன்றங்கள் எந்தெந்த ஊருக்கு போகுது என்று பார்க்கலாம். இன்று திரௌபதி அம்மன் கட்டைக்குத்து, திரௌபதி அம்மன் கட்டைக்குத்து எங்கன்னு பார்த்தீங்கன்னா நன்மங்கலம். நன்மங்கலம் சென்னை அடுத்த கோயிலும்பாக்கம் பக்கத்தில் தாம்பரம் ரூட்ல போனீங்கன்னா நன்மங்கலம் என்ற கிராமத்தில் திரௌபதி அம்மன் கட்டக்குத்து நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது வட சேந்தமங்கலம் சீனிவாசா நாடக மன்றம் வையாவூர் வை காஞ்சிபுரம், வையாவூர் பக்கத்துல, அதாவது காஞ்சிபுரத்திலிருந்து வையாவூர்னு கேட்டால் சொல்லுவாங்க. சீனிவாசா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது ரோஜா நாடக மன்றம், நமது ரோஜா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா சென்னாவரம் வை வந்தவாசி, வந்தவாசிலிருந்து சென்னாவரம்னு கேட்டால் சொல்லுவாங்க. சென்னாவரம் என்ற கிராமத்தில் ரோஜா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது இளஞ்சிட்டு நாடக மன்றம் ஈச்சேரி, ஈச்சேரி எங்கன்னு பார்த்தீங்கன்னா திண்டிவனம், திண்டிவனம் பக்கத்தில் ஈச்சேரி என்ற கிராமத்தில் இளஞ்சிட்டு நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது மனோ நாடக மன்றம் மழையூர், இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா சேத்பட்டுலேருந்து தேசூர் போகிற வழியில மழையூர் ஸ்டாப்பிங்லேயே இன்று இரவு மனோ நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது புனிதா நாடக மன்றம் விஷார், விஷார் இது வழி எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆரணிலேருந்து செய்யாறு, செய்யாறு மாங்கால் கூட்டு ரோடு காஞ்சிபுரம் ரூட்ல செவிலிமேடு உள்ள போனீங்கன்னா விஷார் என்ற கிராமத்தில் புனிதா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது செய்யார் சஞ்சய் நாடக மன்றம் ஊரல் வை திண்டிவனம், இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்தவாசிலிருந்து தெள்ளாறு, தெள்ளாறு பக்கத்தில் போனீங்கன்னா வள்ளிமடுப்பேட்டை, வள்ளிமடுப்பேட்டையிலேருந்து போனீங்கன்னா ஊரல் என்ற கிராமத்தில் சஞ்சய் நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது செய்யார் சித்ரா நாடக மன்றம் தரப்பாக்கம், இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா சென்னை பல்லாவரத்திலிருந்து குன்றத்தூர் ரூட்ல போனீங்கன்னா தரப்பாக்கம் என்ற கிராமத்தில் சித்ரா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது ரூபிணி நாடக மன்றம் இன்று திருக்கனூர், இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா மயிலத்திலிருந்து வீடூர், திண்டிவனம் மயலூர் வீடூர் போற வழியில திருக்கனூர் என்ற கிராமத்தில் ரூபிணி நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது ராஜா நாடக மன்றம் இன்று எங்கன்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் ராமதாஸ் நகர் அகீம் காலேஜ், இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆற்காட்டிலேருந்து கி விஷார் முன்ன போனீங்கன்னா டாக்டர் ராமதாஸ் நகர் அகீம் காலேஜ்னு கேட்டால் கரெக்டாக சொல்லுவாங்க. ராஜா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது தாமரை நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தோன்னா சிறுங்குட்டூர், இது எப்படி வைன்னு பார்த்தீங்கன்னா செய்யார் பக்கத்துல சிறுங்குட்டூர் என்ற கிராமத்தில் இன்று தாமரை நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும்.
நமது சரவணா நாடக மன்றம், நமது சரவணா நாடக மன்றம் அதாவது மகாஜன பக்க சரவணா நாடகம் கொடுக்குந்தாங்கல் வெய் திருவல ஈபி, ஆற்காட்டிலிருந்து திருவல ஈபி போனீங்கன்னா கொடுக்குந்தாங்கல் என்ற கிராமத்தில் சரவணா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது சக்தி பிரியா நாடக மன்றம் பணப்பக்க சக்தி பிரியா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா சென்னை அண்ணா நகர் யூனிவர்சிட்டி பக்கத்துல கிண்டி ரூட்ல சென்னை கோட்டுபுரம் கோட்டுபுரம் என்ற கிராமத்தில் இன்று சக்தி பிரியா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். இது எப்படி வையின்னு பார்த்தீங்கன்னா சென்னையிலிருந்து கிண்டி, கிண்டி பக்கத்துல அண்ணா யூனிவர்சிட்டி பக்கத்துல கோட்டுபுரம், கோட்டுபுரம் என்ற கிராமத்தில் சக்தி பிரியா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது அரக்கோணம் முத்தமிழ் நாடக மன்றம் மருத்துவம்பாடி வெய் சேத்பட்டு, ஆறிலிருந்து சேத்பட்டு பக்கத்தில் மருத்துவம்பாடி. இது கொஞ்சம் சந்தேகத்தில் இருக்குது, எதுவாக இருந்தாலும் அவன் அஞ்சு மணி தான் சொல்லுவாங்க ஊரில் ஒரு அசம்பவத்தினால. காயத்ரி நாடக மன்றம், நமது காயத்ரி நாடக மன்றம் அங்கராயநல்லூர் செஞ்சி, செஞ்சி பக்கத்தில் அங்கராயநல்லூர் என்ற கிராமத்தில் காயத்ரி நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது அரக்கோணம் சாலை சங்கீதா நாடக மன்றம் லத்தேரி வெய் காட்பாடி. இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா காட்பாடியிலிருந்து கே குப்பம் போற வழியில லத்தேரி என்ற கிராமத்தில் இன்று சங்கீதா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது சாலை சரவணா வெற்றிவேல் நாடக மன்றம் சக்கரமல்லூர். இது வை எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆற்காட்டிலிருந்து புதுப்பாடி போற வழியில சக்கரமல்லூர் என்ற கிராமத்தில் சரவணா வெற்றிவேல் நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது ஆனந்தி நாடக மன்றம், ஆனந்தி நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா வெங்கலத்தூர், இது வெண்பாக்கம், வெண்பாக்கம் பக்கத்துல வெங்கலத்தூர் என்ற கிராமத்தில் ஆனந்தி நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது ஜெயமாலினி நாடக மன்றம் புது சொரையூர். இது வை எப்படின்னு பார்த்தோன்னா ஆறிலிருந்து மாம்பாக்கம், மாம்பாக்கத்திலிருந்து வாழைப்பந்தல் ரூட்ல போனீங்கன்னா புது சொரையூர் என்ற கிராமத்தில் ஜெயமாலினி நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். இன்று அனைத்து நாடக மன்றங்களுக்கும் நாடகம் இருக்கின்றது. எந்த மன்றம் பிடித்திருக்கிறதோ அந்த ஊருங்களுக்கு சென்று பொறுமையான முறையில சிறப்பா உட்கார்ந்து அழகா நாடகத்தை கண்டுகழுங்க. ஊர்ல எந்த ஒரு பிரச்சனை ரசிகர்கள் போய் பண்ணாதீங்க. நம்ம அமைதியாக இருந்தாலும் ஊர்ல இருக்கிற எதனா பேச கொஞ்சம் அமைதியாக வெளியூர் போகும்போது நம்ம கொஞ்சம் அமைதியாக தான் இருக்கணும். ஏன்னா நேற்று ஒரு மன்றத்தில் ஒரு சின்ன பிரச்சனை ஆகிது. அதனால மேடை ஏறி பணம் குத்தும் போது அந்த ஊர் வழக்கத்துக்கு பணம் குத்தலாமா அப்படின்னு கேட்டுன்னு குத்து. ஏன்னா சில ஊரில் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் அந்த வழக்கம் இல்லைங்க, மேடை ஏறி குத்துறதுக்கு கையில் தான் கொடுப்பாங்கன்னு சொல்லுவாங்க. ரசிகர்கள் ஆர்வத்தில் மேடை ஏறி குத்தாதீங்க. அந்த ஊரில் கேட்டுக்கிட்டு நாட்டாமத்தார கேட்டுக்கிட்டு பணம் கொடுங்க, இல்லைன்னா கீ இருந்தே குத்துறீங்க. எங்களுக்கு நல்லதோர் வாய்ப்பளித்து வரும் அனைத்து கிராம பொதுமக்களுக்கும் நாடக கலையை ரசிகர்களாகக்கூடிய என் உயிருக்கு மேலான விளங்கக்கூடிய ரசிகர் அனைத்து பொதுமக்களுக்கும் எங்கள் ஆரணி டி ஆனந்தன் நாடக அமைப்பாளர் சார்பாக மனமார்ந்த நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்று ஆடி மாதம் ஐந்தாம் வெள்ளிக்கிழமை. அனைத்து குடும்பங்களும் நல்லா இருக்கணும், அனைத்து மக்களும் நல்லா இருக்கணும். அந்த படவீடு ரேணுகாம்பாவை வேண்டி விரும்பிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.